வணக்கம்ங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸு. தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, அந்த வண்டி வர எட்ஜிலேருந்து இந்த எட்ஜு வரைக்கும் இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு 350 to 400 அடி வருங்க ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. பாருங்கள், பைக்கெல்லாம் போகுது. நல்ல ரோடு ஃபேஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. சுத்தமான செம்மண்ணுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 4 ஏக்கராங்க. பாருங்கள், உங்களுக்கு மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சுற்றி தோப்பங்கெல்லாம் பாருங்கள், தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. பச்சை பசேன்னு காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு ஜூம் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ஃபென்சிங்கு ஒரு சைடு ஃபென்சிங்கெல்லாம் போட்டிருக்காங்க அந்த காட்டுக்காரங்க. பாருங்கள், இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற காடு தோப்பு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பாருங்கள், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. அந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் 4 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. இந்த தோப்புலேருந்து ஒரே தோப்பு தள்ளி பார்த்திங்கன்னா, சாரி, இந்த எம்டி லேண்ட்லேருந்து வர இந்த தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அந்த தோப்பு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குட்டை இருக்குதுங்க. சரியான பெரிய குட்டைங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் அதுக்கு பக்கமே ஒட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு ஸ்கூல் பஸ் எல்லாம் போகுது பாருங்கள். உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு தான். சுற்றி வீடெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குட்டை உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த தோப்பு சொன்னோம் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு பின்னாடி குட்டை இருக்குது. அந்த குட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே வாய்க்காலும் இருக்குது. உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டோட ஓனர் ஏக்கரா 55 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு செஞ்சேரிமலை to உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி பக்கம் இருக்குதுங்க. உங்களுக்கு பெதப்பம்பட்டி எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. செஞ்சேரிமலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் தான். அதிகபட்சம் ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரிமலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 ஹவரில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி நம்ம ஒரு நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சா மட்டும் போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you. பாருங்கள், இதுதான் அந்த ஒரு தோப்பு சொல்லியிருந்த பெரிய குட்டை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 ஏக்கரை வருங்க. குட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், குட்டையுமே உங்களுக்கு ரோடு ஃபேஸ் தான். வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த குட்டையில் தண்ணி விட்டால் ஒரு 6 மாதத்துக்கு இருக்குங்க. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you.